எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four one five tech ப்ளஸ்ஸுங்க. Showroom condition வண்டிங்க. வாங்க அந்த டிராக்டர் டீல்ஸை பற்றி என்னென்னுட்டு முழுசாக பார்க்கலாம். டிராக்டரோட டீல்ஸ் பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலில் அன்றைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra Evo Tech Plus four one five D I இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியும் அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. ஷோரூமில் எப்படி வாங்குங்களோ அதே மாதிரி இருக்குது. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு டயர் பண்ண உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஃபுல் டயர் இருக்குங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் நூற்றி எண்பத்தி அஞ்சு மணி நேரம் தாங்க ஓடி இருக்குது. வண்டி ரொம்பவே கம்மியான ஹவரில் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் ஹூக்கு பெட்டு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டியோட டயர் பாயிண்ட்டு ஃப்ரண்ட் டயர் ஒரு தொண்ணூத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, உங்களுக்கு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு மட்டும் அவைலபிள் இல்லைங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டாக்ஸி எல்லாமே லைவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு ஷோரூம் பீஸுங்க. புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டிராக்டர் உங்களுக்கு சூஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு காசு மிச்சங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட அபார்ட் பேஜில் இருக்குங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டருக்கு மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த இவோ டெக் ப்ளஸ் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலையும் பற்றி ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.